நக்கீரனை கரையேற்றிய திருவிளையாடல். நக்கீரனை கரையேற்றிய திருவிளையாடல். அவன் சென்ற கூட்டத்துல என்ன பார்த்தோம்? தருமி எழுதி கொண்டு வந்து போன பாடல் பரிசு கொடுக்க போற நேரம் நக்கீரன் தடுத்து நிறுத்தினான். இது குற்றமுடைய பாடல், அதற்கு பாண்டிய மன்னன் பரிசு கொடுத்தான் என்கிற ஒரு அவச்சொல் வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தினான். இப்போ பாடல்ல என்ன குற்றம் அப்படின்னு பேசுனாங்க. அதனால தருமிக்கு கிடைக்கல. தருமி புலவனாக வந்த சொக்கநாதரத்தை போய் முறையிடுறான். நான் எதுவும் இல்லாதவன் தான், எனக்கு எதுவும் எழுத தெரியாது, நீ எழுதி கொடுத்த உன்னுடைய பாட்டை வருவேன் தப்புன்னு சொல்லிட்டான், குற்றமுடையதுன்னு சொல்லிட்டான். இந்த அவச்சொல் எனக்கு இல்லை உனக்கு தான்ப்பா, அவச்சொல் எனக்கு இல்லை உனக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் மீண்டும் அந்த புலவனாக மாறி சங்க புலவர் இருக்கிற அந்த இடத்திற்கு போய் என்னுடைய பாட்டில் குற்றம் சொன்னவன் யார் அப்படின்னு சொன்னவன் யார் அப்படின்னு புலவனா போய் கேட்கிறாரு. அப்போ எல்லாரும் யார் இந்த புலவர் புதுசா இருக்கிறாரு கேட்கிறாரு. அப்ப நக்கீரன் சொன்னா, பாட்டை நீ எழுதி இன்னொரு இடத்துக்கு கொடுத்து விட்டது எதற்காக அப்படின்னு. அது சொந்த விஷயம், அதுல நீ தலையிட வேண்டாம். பாட்டுல குற்றம் சொன்னோமையா? ஆமா சொன்னேன். என்ன குற்றம்? அதான் சொல்லிலே குற்றம் இல்லை, பொருளிலே தான் குற்றம் தான். என்னையா பொருள குற்றம் அப்படின்னு? பெண்களுக்கு கூந்தல்ல இயற்கையாக மனம் உண்டு அப்படின்னு இந்த பாட்டு அர்த்தம் பொருள் தருது. பெண்களுக்கு இயற்கையில கூந்தல்ல மனம் கிடையாது. ஏதாவது மலர்களை சூடினா அல்லது வாசனை திரவியங்களை பூசினா தான் அதுக்கு மனம் உண்டே தவிர இயற்கையிலே பெண்களுக்கு கூந்தல்ல மனம் இல்லை என்பது. அப்படியானா தேவலோகத்து பெண்கள் இல்லை. நீ நாளும் வழிபாடு செய்கிறாயே உமையவள், அந்த உமையவளுடைய கூந்தலுக்கும் அப்படித்தானா? ஆமாம், அந்த உமாதேவியுடைய கூந்தலுக்கும் இயற்கையிலே மனம் கிடையாது, செயற்கலை ஊட்டினால்தான் அப்படின்னு சொன்ன போதுதான் நெற்றிக்கண்ணை காட்டினார். நெற்றிக்கண்ணை காட்டினார். அப்ப நக்கீரன் கொஞ்சமும் அஞ்சாது நெற்றிக்கண்ணை காட்டினும் குற்றம் குற்றமே என்று சொன்னான். உடனே நெற்றிக்கண்ணினாலே நக்கீரா என்று உறுத்து பார்த்தார். அந்த வெப்பம் தாங்க முடியாமல் நக்கீரன் பொற்றாமரை குளத்திலே வீழ்ந்து அழுந்தி கிடந்தான். போன வாரம் அது வரைக்கும் பார்த்தோம்.
ஒரு வாரமா கிடக்கிறார் அங்கேயே. ஒரு வாரமா அவர் கிடக்கிறார். இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்த உடனே நாம அங்கே சுற்றி இருந்த புலவர்கள் எல்லாம் கபிலர், பரணர், இடைக்காடர் என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த புலவர் பெருமக்கள் எல்லாம் என்ன இருந்தாலும் இந்த நக்கீரன் அப்படி பேசியிருக்க கூடாது. முதலிலே வாதம் செய்தது சரி, பின்னே அவர் நெற்றிக்கண்ணை காட்டிய பிறகாவது சின்னாலும் சிற்றறிவும் பல்பிணியும் உடைய ஒரு மனிதனாக இருக்கிற நாம் பரம்பொருளிடத்துல வாதிடலாமா? அதுக்குரிய தகுதி நமக்கு இருக்கிறதா? இல்லையே. அதை உணராமல் இந்த நக்கீரன் செய்து விட்டானே, அதற்குரிய தண்டனையும் இப்போது அனுபவிக்கிறானே. நக்கீரன் இல்லாத சங்கம் எப்படிப்பா? நக்கீரன் இல்லாத சங்கம் எந்த நிலையிலும் சிறப்பு உடையதாக இருக்காது. அது சங்கமாகவும் இருக்காது. அங்க புலவர்களுக்கு எந்த விதமான மதிப்போ மரியாதையோ சிறப்போ எதுவும் இருக்காது. ஆகவே நக்கீரனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துவிட்டது, மீண்டும் அவனை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று எல்லாரும் சேர்ந்து சிவபரம்பொருளிடத்தை முறையிடுகிறான். அவர் மறைஞ்சு போனார் உடனே. ஆமா, போய் என்ன நான் எல்லா இடத்துலையும் போய் இறைவனுடைய எல்லாரும் வேண்டுகிறார்கள். மறைகளாகவும் வேதங்கள் அதன் பொருளாகவும் உள்ளவனே, வேதங்களாகவும் வேதங்களின் பொருளாகவும் உள்ளவனே, உனக்கு நாங்கள் அத்தனை பேரும் அடைக்கலம். எல்லாரும் சேர்ந்து சரணாகதி ஆகிற அத்தனை பேரும் அடைக்கலம். உலகத்தில் தனக்கு மேலான ஒருவர் இல்லை என்று சொல்லக்கூட ஒப்பில்லாது இருக்கிற ஒருவனே, உனக்கு நாங்கள் அடைக்கலம். ஆமா, நக்கீரன் செய்த அந்த சிறு குற்றத்தை, பெருங்குற்றத்தை தான் என்கிற புலமைச்சருக்கு சில பேருக்கு அது உண்டுப்பா. சில நேரங்கள் அது இருக்கணும், தன் நிலையை நிலைநிறுத்தி காட்டணும், காட்ட வேண்டிய இடத்துல காட்டணும். ஒரு நிகழ்ச்சி சொல்லியிருப்பனா என்னன்னு தெரியல எனக்கு, மீண்டும் சொல்றேன் பார்த்துங்க. தேனியில நடந்தது சொன்னேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆமா, பேராசிரியர் ஆசா ஞான சம்பந்தன் ஒரு பெரியவர், அதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். எவனு வா தர்ம வர்த்தான் வந்தானா, குன்றக்குடியான் வந்தானா, அதான் எல்லாரும் சகட்டு மலைக்கு அதான் இல்லை அப்படிதான் பேசுவார். ஏதாவது அவருக்கு மறுப்பா ஏதாவது சொல்லிட்டு வாங்கி முதுகுல ஒண்ணு கொடுத்துருவாரு. நான் 3 நாளோட வாங்கியிருக்கேன் முதுகுல, சரியான அடி விழும். ஆமா, சென்னையிலிருந்து பேசுறதுக்கு புறப்பட்டாரா, ஒரு நாள் பேசுறதுக்கு ஒரு வாரம் தங்குற மாதிரி திண்டு பெட்டி அவ்வளவு தூக்கிட்டு வருவார். அங்கிருந்து பரிவாரம் அவ்வளவு வருவார். அப்படி அதே நேரத்துல என்ன பண்ணுவாருன்னா, சாதாரண இடத்துல வந்து ஒரு கயிற்று கட்டு இல்லை, மீனாம்பி அச்சகத்துல அந்த அம்மா, அருணாச்சலுடைய அம்மா ருக்மணின்னு அந்த அம்மா இருந்தாங்க. திருநாவுக்கரசு முதலியாருடைய மனைவி ருக்மணி. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களாம். இவர் முதலியார் அந்த அம்மா. டேய், அவர் திருநாவுக்கரசு முதலியார் கூட சொல்றாரு, இந்த ருக்குமணி சாதாரணமான வீட்டு பொம்பளடா, ஜமீன் பரம்பரையில வந்தவ, இந்த திருநாவுக்கரசு முதலியிட்ட வந்து படாத பாடு படுறான். அவன் முன்னாடி அவர் நீ நம்ம வாய் கட்டப்படாத அவரை இடத்த விட்டு காலி விட்டுப்பாரு. அப்போ பெரிய யாரு எதையும் வா வணக்கம். குன்றக்குடி அடிகளாரு பேசுறாரு, பட்டிமன்றம் பேசுறாரு. முதல் நாள் வந்து இவர் பேச வேண்டியவர் அவர் வந்தாரு, அவர் பேச வேண்டியது இவர் பேசுறாரு. மறுநாள் காலையில அடிகளார் காலையில 10 மணிக்கு கருத்தரங்க வரசித்தி விநாயகர் அந்த அரங்கத்துல இவர் நடத்த வேண்டியது, இவருக்கு பதிலா அவர் வந்தார் முதல் நாள், அவருக்கு பதிலா இவர் வந்தார். கூட்டம்னா கூட்டம். நான் உடனே அவர் தங்கி இருக்கிற இடத்துல ஐயா அடிகளார் புறப்பட்டார் வைகை அணையிலிருந்து, வாங்க போவோம். போடா குன்னக்குடியான் பேசுறானா, நான் வந்து கேட்கணுமா, உனக்கு வேலை இல்லை, உன் குன்னக்குடியானுக்கு வேலை இல்லை, போடா அப்படின்ட்டார். சரி, நீ இவற்றை பேசி ஆக போறது ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு வேணுங்கிறதுக்கெல்லாம் நான் வர்றதுக்கு 2 மணி 3 மணி கூட ஆயிரும். அது வரைக்கும் உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுக்கறதுக்கு எங்க கோவில ஆள் ஒரு ஆள் இங்க நிக்கிறாரு. இந்த ஆள் பாருங்க, உங்கள்கிட்ட ஒப்படைச்சு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு உங்க பாட்ட சுகமா வாங்கி சாப்பிட்டு நிம்மதியா தூங்குங்க, நான் 3 மணிக்கு தான் வருவேன் அப்படின்ட்டு போயிட்டேன். காலை நிகழ்ச்சிப்பா, அந்த அரங்கத்துக்குள்ளே நுழைய வாசலே நுழைய முடியல, அவ்வளவு கூட்டம். கூட்டம்னா கூட்டம், அவ்வளவு கூட்டம். அடிகளார் கேட்கிறார், ஏப்பா சாமி நீங்க காலை நிகழ்ச்சிக்கு வந்தது இல்லை, சாமி இன்னைக்கு காலையில வராருக்கிறதுக்காக இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரின்ட்டு மேடையில் ஏறியாச்சு. நான் அவைக்கு வணக்கம் வரவேற்பு எல்லாம் சொல்லிட்டு நான் அமர்ந்தேன். அடிகளார் எழுந்து பேச ஆரம்பிக்கிறார். எடுத்த உடனேயே பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பேராசிரியர் ஆசா ஞான சம்பந்தம் அவர்களேங்கிறார். அவரை லாட்ஜில் விட்டுட்டு வந்திருக்கேன். இவர் மேடையில் ஏற்று பேராசிரியர் ஞான சம்பந்தம் அவர்களேன்னு சொல்றாரு. எனக்கு ஒண்ணும் புரியாம இப்படி பார்த்தேன் அவரை. அப்படி பாருப்பான்னு கையை காட்டினாரு. கூட்டத்தை விலக்கிட்டு உள்ள வர்றாரு. அவரால் இருக்க முடியல. கூட்டத்தை விலக்கிட்டு உள்ள வர்றாருப்பா. இவர் அதிகமா அவரா பெரியவருக்கு தெரியாதுல்ல, அதனால கூட்டத்தை அப்புறம் போய் கூட்டத்தை விலக்கி விட்டு கூட்டிட்டு வந்த உடனே சாமி என்ன பண்ணாரு, எப்பா பேராசிரியருக்கு மேல பக்கத்து மேடையிலேயே ஒரு நாற்காலி போடுனாரு. சாமி அவரு, சாமி நீங்க பேசுங்க, நான் ராதார் தந்த பக்கத்திலேயே அவன் பக்கத்திலேயே உட்காந்துக்கிறேன், நான் அந்த மேடை கீழே அந்த பக்கம் நாற்காலி போட்டு உட்காந்துக்கிறேன். சரின்னு உட்காந்தாச்சு. மணிக்கணக்கா நடக்குது. 3 மணி நேரம், 3.5 மணி நேரம் போட்டு 1:30 மணிக்கு முடியுது. நல்ல வெயில் நேரம். 1:30 மணிக்கு முடிஞ்ச பிறகு கீழே இறங்கினாரு.
ரெண்டு பேரும் இப்ப பாருங்க விசாரிக்கிறாங்க, நலம் விசாரிக்கிறாங்க, வணக்கம் சொல்றாங்க. சரி சாமி என்ன கேட்கிறாரு? பேராசிரியர் என்னோட வாங்க வைகை இல்லத்துல சாப்பிடுவோம் அப்படின்னாரு. இல்ல சாமி நீங்க சாப்பிடுங்க, நான் ராஜரத்னம் கூட சாப்பிடுறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி போயாச்சு. நாங்க ரெண்டு பேரும் லாட்ஜுக்கு போகணும், பக்கம்தான், வெயில். ஐயா கார் ஒண்ணு கொண்டு வேண்டாம்டா, நடந்தே போகலாம், பேசிட்டே போகலாம். பேசிட்டு போனா இப்பதான்ப்பா, அடே குன்னக்குடியான் குன்னக்குடியான் தான்டா, அவனுக்கு ஈடானே ஒருத்தன் உலகத்திலே இல்லடான்னாரு. எனக்கு தூக்கி வாரி என்னடா பேசுறான், பேச்சாது, என்ன சிந்தனை, என்ன ஆற்றல், என்ன நாவன்மை. அவன் தாண்டா பேராசிரியர், நானெல்லாம் பேருக்கு ஆசிரியர், அவன் தான் பேராசிரியர். இப்ப நான் சும்மா இருக்க மாட்டாம, நான் என்னுடைய குறும்பு, நான் சும்மா இருக்க மாட்டாம, ஐயா இதைத்தான் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, கேட்டார் பிணிக்கும் தகையவாய், கேட்டார் பிணிக்கும் தகையவாய், கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏண்டா அப்ப நான் கேளாதவனா முதுகுல நேர் சிலக்கிட்ட அடி, நான் கேளாதவனா. எதுக்கு சொல்ல வரேன், அப்படி சில பேருக்கு அந்த புலமை செருக்கு இருக்கு, யாரையும் சட்டம் பண்ணாம. நக்கீரனுக்கு அந்த தாம் புலமையும் தனக்கு நிகரான யாரும் இல்லை அப்படின்னு சொன்னதுனால இப்படி வந்துட்டானே என்று புலவர்கள்லாம் வருந்தி சிவபெருமானத்திலே நாங்கள் எல்லாம் உமக்கு அடைக்கலம் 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 என்று பெருமானத்தை முறையிட்டார்கள். இப்போ சிவபரம்பொருள் அவரை பார்க்கிறாரு, என்ன சொல்றாரு? எப்பா அவரு பெருமானே, நீ அமர்ந்திருக்கிற கைலை மலையை, நீ அமர்ந்திருக்கிற கைலை மலையை பெயர்த்தெடுக்க ஒருவன் முயன்றானே, யாரு? ராவணன். பெருவிரலால் அழுத்தி அவனை அடக்கி அவன் உடனே சாமகானம் பாட, சாமவேதத்தை பாட, அந்த பாடலிலே மனதை பறிகொடுத்து அவனுக்கு அருள் செய்ததோடு கூட இந்திர ஞால தேர், மிகச்சிறந்த உடை வாழ், யாராலும் வெற்றி கொள்ள முடியாத உடை வாழெல்லாம் தந்து அவனுக்கே கருணை செய்தாய். அது மட்டுமல்ல, மார்க்கண்டேயனை உயிரை கவர்வதற்காக வந்த காலனை காலால் எட்டி உதைத்து மார்க்கண்டன் என்றும் 16ஆக வாழ்வதற்கு செய்த கருணை கடல் நீ. சண்டீசனாகி அந்த பெருமகனுக்கு இந்த வரலாறு தெரியுமில்ல, இந்த இருக்காதங்க.
அந்த சண்டேசனுக்கு பதம் தந்து அவனுக்கு இறைவனுக்கு ஒப்பான ஏற்றமும் தோற்றமும் தந்தவன் நீ. இப்படி எத்தனையோ பேருக்கு மிகப்பெரிய கருணை கடவுளாக இருந்தவன் நீ, கொஞ்சம் கருணை காட்டு, இந்த நக்கீரன் அறியாமல் செய்து விட்டு அந்த கருணை காட்டு என்று அவர் சொன்னபோது இப்போ முதல்ல அனல் கக்கும் கண்ணால் பார்த்தார். அனல்னா நெருப்புப்பா. அனல் கக்கும் கண்ணால் பார்த்து அவனை எரித்தார். இப்போ என்ன பண்றாராம், அனல் கக்கும் கண்ணை இப்போ அருள் கக்கும் கண்ணாக மாத்தினாராம். அனல் கக்கும் கண் இப்போது அருள் கக்கும் கண்ணாக மாற்றி அவனை ஆட்கொண்டார். அந்த கருணையை நினைந்து உடனே நக்கீரன் என்ன பண்ணானா, கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி என்று நூல். கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி, அபிராமி அந்தாதின்னு சொல்றோம்ல, அது மாதிரி. அந்தாதின்னா ஒரு பாடலுடைய கடைசி சொல், ஏன்னா அது அந்தம், அடுத்த பாடலோட முதல் வரியா வரும். அந்தம் ஆதி அந்தாதி. ஒரு பாடல் பாடி அந்த பாடலுடைய கடைசி சொல் அடுத்த பாடலுடைய முதல் சொல்லாக வரும். அதுக்கு பேரு அந்தாதின்னு பேரு. கைலை பாதி காலத்தி பாதி அந்தாதி என்று அவன் பாடி அவருடைய திருமறை நிலையை அத்தனை அடுத்து கொடுத்து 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 அதை பார்த்து மனம் நெகிழ்ந்து மனம் உருகி மைசிலிட்டு, பெருமான் இப்படியும் ஒருவன் பாடுகிறானே என்று கருணை காட்டிய அந்த நிலையிலே நின்று அந்த நக்கீரனுக்கு அவர் அருள் செய்தார். ஆமாம், எவ்வளவு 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 இப்போ என்னவெல்லாம் சொல்லி பெரும்ப சொல்றான் பாத்தீங்கன்னா, மார்க்கண்டேயனுக்கு யமனை கொன்று மார்க்கண்டேயனை காத்தவன் நீ, அதற்கு மேலே திரிபுரம் எரித்த விரிசடை கடவுளாக திரு முப்புறங்களையும் எழித்து வந்த முடிசுட்டு, ஆமா, சிலந்திக்கு முடிசூட்டியவன் நீ. யாருக்குப்பா? எங்கப்பா சிலந்தி எங்க வந்தது? திருவானைக்கா. திருவானைக்கால வெண்ணாவல் மரத்தின் அடியில இருந்த சிவலிங்கம். திருவானைக்காவல் வெண்ணாவல் மரம். நாவல் மரம்னால அந்த கரு நிறமாத்தான் இருக்கும். அது நாவல் வந்து வெண் நாவல் மரமா, வெள்ளை. அந்த மரத்தின் அடியில இருந்த சிவலிங்கம். அதற்கு மேலே எந்த தூசியும் விழுந்து விடக்கூடாது, இலைகள் உதிர்ந்து விடக்கூடாது என்று சொல்லி ஒரு சிலந்தி வலை பின்னி வச்சிருக்கு.
வலை பின்னி வச்சிருக்கு, அதெல்லாம் வந்து விழுகுது. அதை அப்புறப்படுத்தி அப்புறப்படுத்தி யானை ஒன்று தினமும் வந்து தம் துதிக்கையாலே நீரை முகர்ந்து கொண்டு வந்து என்ன செய்கிறது? சிவலிங்க திருமணியை நீராட்டுகிறது. அப்ப இது பாக்குது, இந்த சிலந்தி வலை பண்ணிருக்குல்ல, அதுக்கு இந்த யானைக்கு அது அசுத்தமா தெரியுது. யானைக்கு அது என்னவா தெரியுது? அசுத்தமா. அதனால தினமும் அந்த துதிக்கையால அந்த சிலந்தி வலைய பிச்சு எடுத்து போட்டுட்டு தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அடுத்த நாள் வந்து திரும்பவும் சிலந்தி வலை அது திரும்பவும் எடுத்துருச்சு. தினமும் இந்த சிலந்தி இந்த யானையை போட்டி வலை பண்ண வலை பண்ண வலை பண்ண. இப்ப சிலந்தி பார்த்தது, இனியும் பொறுமையாக இருப்பதில் அர்த்தம் இல்லை. என்ன பண்ணுச்சு அந்த சிலந்தி? ஒரு நாள் தும்பிக்கைக்கு உள்ளே நுழைஞ்சு, யானையோட தும்பிக்கைக்கு உள்ளே நுழைந்து கடுமையா கடிச்சிருச்சு. துடிக்குது துடிக்குது துடிக்குது. ஆமா, துதிக்கைய தரையில தோல்ல வச்சு அடிச்சு அடிச்சு மாண்டு போச்சு. இப்போ அந்த யானைக்கு முக்தி கொடுத்துட்டு இந்த சிலந்திய மன்னனாக்கி கோப்பெருஞ்சோழன். யாருப்பா? கோப்பெருஞ்சோழன். 7 நிலை மாட கோயில் 70 கட்டினானா, ஒன்று அல்ல ரெண்டு இல்ல, 7 நிலை மாடம். 7 நிலை மாட கோயில்ங்கிறது ரொம்ப பெரிய காரியம். அது 70 கட்டினான் என்று சொல்லுகிறார். அப்படியெல்லாம் அருள் செய்த கருணாமூர்த்தியாக இருக்கிறவன் நீ என்று அத்தனை பேரும் சேர்ந்து திரும்ப போய் அந்த பெருமானிடத்துல வழிபட்டு எல்லாரும் சேர்ந்து சோமசுந்தரனாக சொக்கநாதனாக இருக்கிற அன்னை மீனாட்சியினுடைய திருவடியிலே போய் சேர்ந்து வந்து, ஆமா, நான் செய்த குற்றத்திற்கு தண்டனை பெரிதாக எனக்கு தந்தான். அன்றைக்கு சாமகானம் பாடிய ஆண்டவனை கேட்டு பாடி பாட்டலை கேட்டு அவனுக்கு அருள் செய்தது போல இன்று நான் செய்திருக்கிற இந்த பாடல்களை ஏற்று எனக்கு அருள். திரு எழு கூற்றிருக்கை நூலுப்பா. முதல்ல என்ன பாடான்னு? காலத்தி பாதி, கைலை பாதி, காலத்தி பாதி என்றாது. இப்போது திரு எழு கூற்றிருக்கையா, திரு எழு கூற்றிருக்கை என்ற ஒரு நூலை பாடினார். அப்ப சிவபெருமான் நினைக்கிறார், தண்டனை கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும்? அருமையான பாடல் கிடைக்கும். சும்மா விட்ட பாடுவானா? நாம எப்ப கடவுள் நினைக்கிறோம்ப்பா?
ஏதாவது ஒரு துன்பம் துயரம், கடவுளே உனக்கு கண் இல்லையா, நான் படுற பாட பார்த்துக்கிட்டு பேசாம இருக்கியே, அப்பதானே மற்ற நேரங்களா நம்ம போய் முறையிடுறது எப்போ நமக்கு எப்போ குறை குற்றம் குறைகள் இருக்கு, அது எப்போ நீங்க நினைக்கிறோமோ அப்போதான் விழுந்து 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 பாடுறோம், உருகி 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 பாடுறோம். அது மாதிரி திரு எழு கூற்றிருக்கை என்பது இறைவனுடைய திருவருளை நினைந்து நினைந்து போற்றுகிற அற்புதமான பாடல், போற்றுகிற அற்புதமான ஒரு நூல். அதை செய்தான். அப்போ எப்பெல்லாம் ஆண்டவனுக்கு அந்த நூல்கள் பாடல்கள் கிடைத்திருக்கிறது என்பதை இப்ப நாம் நினைச்சு பார்க்கிற போது, இப்ப புலவர் மருமக்கள் இடத்துல பாடல் வாங்கணும், தன் பாராட்டும் வாழ்த்தும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில ஒரு சோதனையை தரணும், ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு சோதனை தரணும் அப்படின்னு. ஆமா, இப்போ திருவெழு கூற்றிருக்கை ஆகிய அந்த நூலை பாடிய உடனே அதனை இரு செவிகளும் குளிர கேட்கணும். இரு செவிகளும் குளிர கேட்டு இப்ப என்ன பண்றான்? நீ நக்கீரா, நீ முன் போலவே இந்த புலவர் சங்கத்தின் தலைமை புலவனாக வீற்றிருந்து இந்த சங்கத்தை திறம்பட பேரோடும் புகழோடும் நடத்துவாயாக முன்போல அப்படின்னு சொல்லி சொன்னாரா. ஆஹா சொல்லி அப்படியே திடீரென்று மறைந்து போனார். ஆம், திருக்கோயில்ல வழக்கமா போய் தான் கோயில் கொண்டிருக்கிற இடத்துல அவர் உமையவரோடு சரி போய் சேர்ந்துட்டார். நக்கீரனும் மற்ற புலவர்களும் இப்போது சொக்கநாதனையும் மீனாட்சி தாயை வணங்கி, இவ்வளவு நடந்தது எதற்காக நடந்தது? தருமிக்கு பொற்கிழி கொடுப்பது வந்தவன அதானே. ஆமா, இப்ப அதை மறந்துடக்கூடாதுல்ல, நாம அதை மறந்துடக்கூடாது. இவ்வளவு கதை எதுல வந்துச்சு அதுதான். இப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, எல்லாருமா சேர்ந்து தருமியை கூட்டிட்டு போய் அந்த பொற்கிழியை அறுத்து தருமி கையில கொடுக்கிறாங்க. பொற்கிழியை அறுத்து தருமை கையில கொடுக்கிறார்கள். ஆமா, அது மட்டுமல்ல, தருமிய வா எங்களோட என்று பாண்டிய மன்னனிடத்திலே செண்பகமாற பாண்டியன், யாருப்பா? செண்பகமாற பாண்டியன். அவன் தானே செண்பக வனம், மதுரைக்கு கதம்ப வனம் என்று ஒரு பேர் உண்டு, செண்பக வனம் என்று ஒரு பேர் உண்டு. அது அன்றைக்கே சொன்னேன். ஏன் செண்பக வனம்னு வந்ததுன்னா, இங்க பார்த்தாலும் செண்பக மரமா இருந்தது. ஏன் செண்பகத்தை வச்சான்னா அது மலர். இந்த வண்டுகள் இருக்கே மற்ற எல்லா மலர்களையும் போய் மொய்க்கும், செண்பக மலர்கள் பக்கமே போகாதான்.
செண்பக மலர்ல போய் வண்டுகள் உட்காராது. வண்டுகள் உட்காரக்கூடிய மலர் இறைவனுக்கு எச்சில் பட்ட மலர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப நாம அதான் சாத்திட்டு இருக்கோம். அவனுடைய கணக்குப்படி பார்த்தா நாம கொடுக்கிற மலரெல்லாம் அதானே, இறைவனுக்கு எச்சில் பட்ட மலர். அப்போ சண்பக மலர் தான் எச்சில் படாத தூய மலர் என்பதனாலதான் சண்பக மலர் மரமா வளர்த்து விட்டான். சண்பகவனம் வந்தது பாண்டியனும் சண்பகராம பாண்டியன் சண்பக பாருங்க பாண்டியன் அவன் சண்பக மாற பாண்டியன் இடத்துல தருமியை கூட்டிட்டு போய் நடந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்லி அந்த பாண்டியனிடத்திலே இருந்து ஏராளமான பொன்னும் பொருளும் பெற்று, இது மட்டும் இப்போ 1க்கு 2 இவ்வளவு நடந்ததால இப்ப என்னாச்சு, ஏராளமான பொன்னும் பொருளும் பாண்டியனிடத்திலே வாங்கி அவர்கள் அப்படியே கொண்டு போய் கொடுத்தார்கள். திரும்ப புலவர் பெருமக்கள் எல்லாம் சூழ நக்கீரன் வந்து புலவர்கள் பெருமக்கத்தை தலைமை புலவனாக இருந்து மீனாட்சி கோயில்ல சொக்கநாதன பிரகாரம் சுத்தி வந்தீங்கன்னா நம்ம பல பேரும் யாரும் அதை செய்யறது இல்லை. ஏன்னா இதுக்கே நமக்கு நேரம் சொக்கநாதன் போக வேண்டியது, அப்படியே மீனாட்சிட்ட போக வேண்டியது. முதல்ல யாரு மீனாட்சி, அப்புறம் சொக்கநாதன். அந்த பக்கம் வந்தா சொக்கநாதன் மீனாட்சி. பெரும்பாலும் எல்லாரும் இப்படித்தான் நம்ம போவோம். அந்த சிவபெருமான் சொக்கநாதன் அந்த பிரகாரத்தை சுத்தி வந்தீங்கன்னா இந்த ஓரத்துல சங்க புலவர்கள் 49 என்பர். எத்தனை பேர்ப்பா? கடைச்சங்க புலவர்கள் 49 பேரா. 49 பேருடைய திருவுருவச் சிலை அது உள்ள இருக்குப்பா.
ஒரே பலகை.
ஆமா,
ஒரே பலகையில.
பலகையில இல்ல, உள்ள இதுல இருக்கு, உள்ள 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 இதுக்குள்ள இருக்கு. அப்போ நாம வந்து அதெல்லாம் நமக்கு தெரியல, பார்க்கல. எங்க மீன கோயிலுக்குள்ள எல்லாம் போனா இதெல்லாம் பார்க்கணும். மூர்த்தி நாயனார் சாங்கம் சந்தன அரைச்ச கல்ல பார்த்திருக்கீங்களா? முன்னாடி இருக்குப்பா, கொடி மரத்துக்கு பக்கத்துல இருக்கு. இனிமேல் கோயிலுக்குள்ள போனா பாருங்க, மூர்த்தி நாயனார் தம்முடைய கையையே சந்தன கட்டையாக அரைத்து தேய்த்த அந்த கல், பெரிய கல் இருக்கு. பக்கத்திலேயே திருஞான சம்பந்தர் பாண்டிய மன்னனுக்கு நின்ற கூன் பாண்டியனுக்கு திருநீர் கொடுத்து அவனை நின்ற சீர் நடுமாறனாக்கியார அந்த நிகழ்ச்சி சொல்ற அந்த சிற்பமும் அங்க பக்கத்திலே இருக்கு, பக்கத்திலே இருக்கு.
தெப்பம்பா, தெப்பத்தை போறோம்ல, அந்த தெப்பம் தாண்டின உடனே அது உள்ள போன கொடிமரம், கொடிமரத்தை சுற்றி அங்கெல்லாம் இருக்கும் பார்க்கணும். அப்போ சங்க புலவர்கள் மத்தியிலே தலைமை புலவனாக வீற்றிருந்தான் செண்பகுமார பாண்டியனும். இந்த உலகத்தில் சிவம் ஒன்றே மெய்ப்பொருள், இந்த உலகில் சிவம் ஒன்றே மெய்ப்பொருள், மற்றது அத்தனையும் பொய்ப்பொருள் என்பதை உணர்ந்து உள்ளன்போடு பல திருப்பணிகளை இந்த சொக்கநாதனுக்கும் அன்னை மீனாட்சிக்குமாக செய்து வளமாகவும் நலமாகவும் பல்லாண்டுகள் இருந்து நல்லாட்சி செய்தான் என்பது வரலாறு. சரியாப்பா? பாக்கி நம்ம அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். சரியா? சரி.